என்ன ரெண்டு நாள் தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் பகைய சொந்த ஊர் கரூர் பல்லப்பட்டினா ஊர் எங்கள் வீடு இன்னமும் பல்லப்பட்டின்தான் இருக்கு அந்த பகுதி மக்கள் இவ்வளவு பெரிய சா அந்த சாகையில் அந்த மரணி கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுபச்சுருப்பாங்க கத்தியில் குத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க கீழே தள்ளியிருக்காங்க பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டு மிதிப்பட்டு எவ்வளோ துடிச்சு செத்துருப்பாங்கங்கிற யோசிச்சு பாருங்க நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடத்துறவங்களே எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது வேறு எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நான் பன்னெண்டு காலமாக சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தேன் பாடல்கள் இசை அமைச்சு இந்த கடைசி சுவிட்ச் ஆஃப் பண்ணும் ஆ பல காலமாக என்னோட முதல் பட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை எழுதி இசை அமைச்சிருக்கேன் என்னோடய படங்களில் பயன்படுத்தியிருக்கேன் சொன்னலத்தா பாடியிருக்காங்க கூட டிஎச் ராகவேந்தர் மருதி அம்மர் வாணி செய்யராம் மற்றும் சந்திரபோஷ் பல பேர் பாட வச்சிருக்கேன் அப்புறம் நிறைய ஆல்பங்கள் வெளியிட்டேன் அந்த வகையில் நான் அந்த ஒரு முறை டிப்டாப் தமிழான்னு நினைக்கிறேன் தமிழை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி ஏதோ ஒரு பேச இருந்துச்சு அந்த தம்பி அதனால் டிப்டாப் தமிழான்னு அவருக்கு பதில் சொன்ன வகையில் அங்கிள் நான் அங்கிள் தொந்தரவு பண்ணுறீங்களே அங்கிள் பரவாயில்ல வெளிச்சம் டிவினால அவர் வெளிச்சம் போட்டுட்டே இருக்கார் மக்கள் மேலாக ஒரு தம்பி ஒரு தமிழ அப்போ கேவலமா ஏதோ ஒரு சுயப்படுத்தி சாதாரணமா ஏதோ பேசினது அதனால கோவப்பட்டு நான் டிப்டாக் தமிழான்னு ஒரு ஆல்பம் பாட்டு விட்டேன் மற்றபடி எனக்கு எனக்கு நானே புகழ் சூடிக்க விருப்பம் இல்லை அந்த வகையில் இப்ப நாடு அது நாடு தங்க நாடு இந்த மாதிரி மோட்டிவேஷனல் பாட்டா உத்வேகம் அடைகிற அளவுக்கான பாடல்கள் எழுதி இந்த ஓடிக்கிட்டவர்களிட அந்த பாடலை உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறதுக்காக கூப்பிட்டேன் ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்து மனவேதனையாக இருக்குது முதல்ல அந்த ஒரு நாற்பது பேர் இறந்துபட்டுவிட்ட மாண்டுவிட்ட என் தமிழர்கள் என் உறவுகள் ரவியா விஜய் அவர்களின் அன்பு தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாலை போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சரித்திட்டத்தால் மரணிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இதயங்களுக்கு நாம் இரண்டெரிடம் இதய அஞ்சலி செலுத்துவோம் எனக்கு பேசுவதற்கும் ஒன்றும் இல்லை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் இப்படி பாடல் பண்ணி வெளியிட்டு இருக்கேன் உங்களை சந்திச்ச மகிழ்ச்சி நீங்க தான் கேட்கணும் ரெண்டு நாள் தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் பாகைய சொந்த ஒரு கரூர் பல்லப்பட்டினா வளர்ந்துவோம் எங்கள் வீடு இன்னமும் பல்லப்பட்டியில் தான் இருக்குது அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய பா அந்த சாக அந்த மரணி கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுவிச்சிருப்பாங்க கத்தியில் குத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க கீழே தள்ளியிருக்காங்க பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டு மிதிப்பட்டு எவ்வளோ துடித்து செத்துருப்பாங்கங்கிற யோசிச்சு பாருங்க நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குதுங்கிறது எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது வேறு எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டு இருந்தால் கேளுங்க சார் இந்த கரூர் சம்பவத்தில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் பலியாக இருக்காங்க நாற்பத்தி ஒரு பேர் ஆகிட்டாங்களா இதை வந்து நிறைய பேர் அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்கிறாங்க இதே எப்படி என்ன அரசியல் ஆக்குறது ஒன்றா தானே ஒரு விஜய் தம்பி நான் வாழ்த்தனே வெற்றி விழாவில் இல்லையா வெற்றி விழாவில் ஒன்லி ஒன்டர்னேட்டிவ் நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன் முதல் படத்துல நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியாக எதிர கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்லியா சொல்லு உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு படம் தின்னு கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிறேன் உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதுருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்க அதில் தான் பார்க்குற காணொலியில் இங்கே நாங்கள் என்ன உங்கள்கிட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட அது காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது இந்த தம்பி உண்மையா இல்லையா அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடு கட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்களை அப்படி காவல் கொடுக்கலாமா சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரில் காவல் கொடுத்துட்டு நல்ல வேஷம் இருக்காங்க

நீங்க சொல்கிறது உண்மைதான் சில பேர்கள் சொன்னீங்க அதில் கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி ஆகிட்டாங்க சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு வாங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை நிலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திமிங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாசத்துல மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது அந்த பாடல்கள்லாம் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவை வரணும் தொகுதியை மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை விடுவிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிறேன் வரணும் அப்படி சொல்லிட்டுருக்கீங்கள அந்த ஏழையவர்களை குளிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து தான் நான் தான் காப்பாற்றுறேன் ஓடி டாப்பில் இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்ருக்காங்க I support to unconditional support to Vijay. You keep going on, you keep on working, the rest, rest of the people will decide. People will decide. Sir, no, BJ no, BJ no, BJ no, விஜய் என்ன மடத்தான் பேசிட்டு இருக்கீங்க நான் தம்பி நான்தான் பேசிட்டு இருக்கேன்ல அப்பொண்ண கேட்குறீங்க என்ன பண்றது இந்த சப்போர்ட் ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்கு அப்புறம் நான் என்ன பண்றது சொல்லு தம்பி சார் இந்த கரூர் விவகாரத்துல நாப்பத்தி ஒரு பேர் உழைந்திருக்காங்க அவங்க அவங்க மரணம் தொடர்பா நீதிபதி தலைமையில வந்து ஒரு தனி நீர்வி தலைமையில விசாரணை மிச்சிருக்காங்க அருணாஜன் தலைமையில அவங்க ஒரு வெங்காயம் ஒதுக்கியாது அதெல்லாம் ஒரு வெங்காயம் ஒழிக்கப்படாது எல்லாம் ஏமாத்தி வேலை கல்கட்டு வேலை அன்னே கொலை பண்ணிட்டு அருநேர் கல்லை அடிச்சுட்டு அன்னே ஊட்டி அடிச்சுட்டு அவனே பண்ணுவாங்க இதான் பாத்துட்டு இருக்கோம் தாய்வான் தலைவல என்ன இருந்துச்சு வெளியிலிருந்து அந்த காஷ்மீரி மக்களும் ஒன்றும் அடுக்கி நாடு போலீஸ் சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு கொழிக்குள்ள தள்ளி மண்ணல்லி போட்டு அதில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆள்றவங்க நீங்களும் இன்னும் நான்காம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் குறிக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்கும் சும்மா கண்கட்டு வைத்த

அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் இருபது பேர் அப்படித்தான் கொடுக்கணும் அவங்க அதுதான் நடைமுறை அவன் பத்து பேர் அந்த கூட்டத்துக்குலாம் வரமாட்டாங்க எல்லாம் பிரியாணி போட்டணும் சாராயம் நூறுரூவா எண்ணூறுவா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான் அவனுக்கு போட்டேன் வெளியில் நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க இதுதான் நாலு லட்சம் பேர் கூட்டுறாங்க தெளிவு அப்புறம் அப்படியே முடிச்சுன்னு அனுப்புறீங்க மங்கள பழம் தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டைகளுக்கு மேலே

மரணம் வந்து யாருமே எதிர்பார்க்காதான் என்ன எதிர்பார்த்தா யாரை எதிர்பார்த்து விஜய் எதிர்பார்த்திருக்க மாட்டாத்தனமா மக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க போட்டு வந்து நிக்கிறாங்க ஆனா இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சரி திட்டம் தீட்டப்பட்டு வாட்ஸ்அப்ல வருங்க சாயந்தரம் சம்பவம் நடக்கும் நடக்கும் போட்டிருக்காங்கல்ல

அவ்வளவு வேகத்துல என்ன இந்த மாதிரி கொடூரமான கும்பல் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அப்படி ஒரு வண்டி அணைச்சு பாதுகாப்புல போய் சோறு நிக்குது அந்த எல்போட இடம் இல்லாத மீட்டிங்ல நான் ஒரு பேச்சாளர் இருந்திருக்கேன் மேல நிக்கல கீழே என்ன நடந்தா ஒண்ணுமே தெரிய கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணும் தெரிய செருப்பு வீசுறான் தள்ளி வீசுறான் கெட்ட வாசி வச்சுட்டான்

சொன்னீங்க வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றான் வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போறீங்க மக்கள் வச்சு சாப்பிடுவீங்க இப்ப எப்படி வெளியேறது யார் பாதுகாப்பு நன்றி வணக்கம் சந்திப்போம் நல்லதே வணக்கம் கேக்குறீங்க தெரியல நன்றி வாய்ப்பு தப்பு செய்தன் தண்டனையை அனுபவிப்பான் அவ்வளவுதான் ரத்தத்துல தமிழன் இருக்கு அது நாளைக்கு ஐடியா இருக்கு சேர்றது இருக்கு எப்ப நடக்குமோ அது நடக்கும் அத பத்தி எல்லாம் கவலை இல்ல உணர்வு பெறணும் ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு சொந்த மக்களை சவலடிச்சு அரசியல் பண்றான் அதை கண்டிக்கிறது என் தவையாக கடமை நான் கண்டிக்கிறேன்

வெளியிட முடியல பல சிக்கல்கள் வெளியிட முடியல அண்ணன் பையன் பல்லப்பட்ட மருமகன் ஜமால் தான் எப்படி கொலை பண்ணாங்க சொல்லிருக்க எனக்கு தொடர்பு இல்லை யாரு கூட தொடர்புல இல்ல என் தொடர்பு இல்லாததுனால ஊத்தி மூடி சேவரி பண்ணிட்டாங்க எத்தனையோ அரசியல் படுகொலைகளை நிறுத்திருக்காங்க ஆனா சொந்த மக்களை ஒருத்தர் வர்றாரு அவர் எடுக்க முடியாம இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்றது நீசத்தனமான ஈனத்தனமான கேவலமான செயல் அது இவர்கள் பதில் கொடுப்பான் ஆறு மாதத்துல வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும் கை பாரு பாரு என்ன லட்சப்பார் செஞ்சு பண்றவங்களுக்கு போட்டு விஜய கைது பண்ணுங்க கட்டணும் சரக்காய்க்கு ஒப்பில்லை பண்ணு நெக்ஸ்ட் பாய் நன்றி